ஓம் நம சிவாய நமக. அண்ணாமலையார் உண்ணாமலை அம்மனுக்கு அரோகரா. இன்றைய அன்னதானம் dedicated to 3 armed force of India, army, air force and navy. இன்னைக்கு சுதந்திர தின விழாவை முன்னிட்டு, சுதந்திர தினத்தை முன்னிட்டு இன்றைய அன்னதானம் ஆர்மிக்கும் ஏர்ஃபோர்ஸுக்கும் நேவி சார்ந்த துறைக்கும் இன்னைக்கு டெடிகேட் பண்றாங்க. நம்மளுடைய படை வீரர்கள், சோல்ஜர்கள், பாதுகாப்பு படை வீரர்கள், இவர்களுக்காக இன்னைக்கு அன்னதானம் கொடுக்கறாங்க. நம்ம இந்திய சுதந்திர தினத்துல நம்ம பாதுகாப்பு படை வீரர்களை நம்ம போற்றி வணங்குவோம். வந்தே மாதரம், வந்தே மாதரம், வந்தே மாதரம். ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த். இன்னைக்கு இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். சாது சிவனடியார்கள் சார்பாக எல்லாருக்குமே இன்னைக்கு இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். அண்ணாமலையார் உண்ணாமலையம்மன் அருளால ராணுவ வீரர்கள், கப்பல் படையினர், பாதுகாப்பு படையினர், விமானப்படையினர் அனைவரும் பாதுகாப்பாகவும் மகிழ்ச்சியாகவும் நிம்மதியாகவும் வாழணும்னு மனமாற வேண்டிக்கிறோம். எல்லாருக்கும் சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். நமது நாட்டு மக்களுக்கும் இந்திய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். ஓம் நம சிவாய நமக.
ஆகமுமாகி நின்ற நீ பாந்தாள் வாழ்க, ஏகன் மனைகள் நீர்வனடி வாழ்க, வேகம் கொடுத்தாண்ட வேந்தனடி வெல்க, பிறப்பதற்கும் பிஞ்சவன் தன் கைகள் வெல்க, புறத்தாக்கி சேயோன் தன் பூங்கடல் வெல்க, கரங்குய்வார் உண்மையிலும் போர்கள் வெல்க, சிறகுய்வார் உண்மையிலும்.
ஓம் நம சிவாய முத்துலிங்கா. ஓம் நம சிவாய சாமி. இன்னைக்கு அன்னதானம் நமது இந்திய சுதந்திர தினத்தை முன்னிட்டு நமது முப்படை வீரர்கள், பாதுகாப்பு படை வீரர்கள் அவர்களின் சார்பாக அன்னதானம். ஓம் நம சிவாய. வந்திருக்கிற எல்லாருக்கும் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் கொடி கொடுத்துட்டாங்களா? கொடி கொடுத்தாங்களா? கொடி குத்திட்டீங்களா? ஓம் நம சிவாய. வாழ்த்துக்கள். சாப்பிடுங்க சாமி. ஓம் நம சிவாய.
நமச்சிவாய. இன்றைய அன்னதானம் முப்படை வீரர்களான நமது இராணுவ வீரர்களுக்கு சார்பாக மற்றும் பாதுகாப்பு படையினர் சார்பாக, இப்ப ஆபரேஷன் சிந்தூர் நடத்தினாங்க பாருங்க, அந்த வீரர்களின் சார்பாக எல்லாருடைய சார்பாகவும் நம்ம நாட்டுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்த அனைத்து தலைவர்களின் சார்பாகவும் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். இன்றைய அன்னதானம் இவங்க எல்லாருடைய சார்பாக கொடுக்குறாங்க. ஓம் நம சிவாய. ஜெய் ஹிந்த். வந்தே மாதரம். எதுக்கு சுதந்திர தினம் கொண்டாடுறோம்?
ஜனங்கள்லாம் சுதந்திரமா இருக்கட்டும்.
சரி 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 சரி. சாது சிவனடியார்கள் சுதந்திரமா போராடணுன்றதுக்காக இருக்கணுன்றதுக்காக சுதந்திர தினம்.
பாரத் மாதா கி ஜெய்.
சாப்பிடு சாப்பிட்டு. சாமி எல்லாருக்கும் சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். கொடி குத்திக்கினீங்களா எல்லாரும்? Right right right. கொடி குத்தியாச்சா? சரி.
சாப்பாடுலாம் அருமையாக இருக்குது.
சாப்பாடு நல்லா இருக்கா?
டெய்லி வரும்.
டெய்லி வா.
நல்லா வாழ்த்துக்கள்.
ம், சாப்பிட்டீங்களா?
நல்லா டெய்லி வந்துக்கிட்டே இருக்கு.
சரி வாங்க வாங்க. ஒரு 5 நிமிஷம் இருங்க. இந்த பக்கம் இலையை எடுத்துட்டோம். ஏன் ஒரே பந்தியாக உட்கார வச்சா கொஞ்சம் க்ளீனாக இருக்காங்க. ஒரு 5 நிமிஷம் இருங்க.
சந்தோஷம். மெட்ராஸ் டெய்லியும் வாங்க, போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க, வாங்க, போயிட்டு வாங்க ஐயா, போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க, வாங்க ஐயா, வாங்க ஐயா.
டெய்லி வருவாங்க. சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள் சிவா.
சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள் ஐயா. வாங்க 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 வாங்க, போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க, வாங்கம்மா, போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க. போய் வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணு சாமி. அப்படி பார்க்கணும். கொடி கொடி எங்க தாத்தா? கொடி எங்க குத்திக்கினியா? Happy independence day.
இது எத்தனாவது?
79வது.
79.
ஆமா,
போன வருஷம் 75. நாங்க
போன வருஷம், இந்த வருஷம் 4 வருஷம் ஏறிடுச்சு. வாங்க வாங்க.
கண்ணு முன்னு தெரியல, தூரத்தை கொடுத்தோன்னா கணக்கு வழக்கு தெரியல. 79. அப்ப அடுத்து
அடுத்தது 89.
10 கூட.
ஆமா, போயிட்டு வாங்க. சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள்.
நல்ல சந்தோஷம், ரொம்ப நல்ல காரியம் செஞ்சீங்க. அதுவும் இன்னைக்கு அந்த ஃப்ரீடம் இவங்களை கூட்டுறீங்க பாருங்க, பெரிய சக்தி.
சரி சரி,
அவங்களா வந்து செய்யறாங்களோ இல்லை ஆண்டவனா அனுப்புறாரோ தெரியல. அண்ணாமலையா இருக்கு வா, நம்ம தான் வேண்டியது பழம் கிடைச்சிருக்கு.
நமச்சிவாய். சரிங்க, வாங்கிட்டீங்களா நீங்க?
நல்லது ஐயா.
சாமி சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். சந்தோஷம், வாங்க.
போலூர்காரரையும் கண்டாச்சிபுரத்தையும் ஒரு வேலையாக அனுப்பிச்சி விட்ருக்குறேன். ஒரு குரு பூஜைக்கு என்ன கூப்பிட்டாங்க, நான் வரல.
ம்
எனக்கு வரல, நீங்கள் போயிட்டு சர்வீஸ் பண்ணிவிட்டு 11 மணிக்குள்ளே வந்துடுங்க அப்படின்ட்டேன்.
ம்
என்னை தான் கூப்பிட்டாங்க. நான் இங்கே நமக்கு வேலை இருக்குது, எனக்கு இவருக்கு சாப்பாடு கொடுக்கணும், அதனால் நீங்கள் அங்கே போய் சர்வீஸ் பண்ணிட்டு திரும்பி வந்துடுங்க.
சாப்பாடு கொடுத்துட்றாங்களா படிக்கிறதுக்கு? சந்தோஷம்.
அறுசுவை உணவு கிடச்சிக்கிட்டு இருக்கு அவருக்கு.
சரி சரி,
எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷம்.
சரிங்க சார். இண்டிபெண்டன்ஸ் டேவா? வாழ்த்துக்கள். சுதந்திர தின வாழ்த்துக்கள். கொடி குத்திட்டாங்களா நம்ம ஆளுங்க?
நீங்க கொடுத்தீங்க
பாக்கெட்ல குத்த வேண்டியது தானே? ஆ, குத்தியாச்சா? சரி சரி, எல்லாரும் கொடி குத்தியாச்சுல? ஆ சரி.
ஹேண்ட் வாஷ் இங்கே இருக்கு பாருங்க, பண்ணிங்க ஹேண்ட் வாஷ். இந்த அந்த முன்னாடி இருக்கிற இலையை எடுத்துட்டு படிப்பான், முன்னாடி இருக்குது பாரு.
நல்லா வெந்திருக்குது.
சரி
ஒன்றும் குறை சொல்கிறதுக்கு இடம் இல்லை.
சரி தாத்தா.
அண்ணாமலையில் கூட குறை சொல்லலாம், சாப்பாடு சொல்லக்கூடாது.
என்ன தாத்தா?
தாய் கூட குறை சொல்லலாம், ஆனால் சாப்பாட்டை குறை சொல்கிறதுக்கு இடம் இல்லை.
சரி, சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள்.
நல்வாழ்த்துக்கள்.
ஒரு பந்தி காலி ஆட்டம் ஒன்றும் இலை போடாம இருக்கு. ஒரு 5 நிமிஷம். அம்மா எந்த இடத்துல இடம் இருக்குன்னு பாருங்க. ஆ சரி, அப்படியே ஃபுல்லாக 90 பேர் வருது கீழே உட்காந்து சாப்பிட்றதோட சேர்த்து. ஃபஸ்ட்டு பந்தி முடிஞ்சோடனே அடுத்தது என்ன ஆகுதுன்னா, அடுத்த பந்திக்கு வெயிட் பண்ண மாட்டுறாங்க யாரும். என்ன பண்ணுறாங்க, இந்த பக்கம் காலி ஆகும்போதே போய் போய் உட்காந்துக்கிறாங்க. இப்படி பரிமாறத்தா அப்படி பரிமாறத்தா அப்படி பரிமாறத்தான்னு தெரில. ஏன்னா நம்ம கதவு மூடியும் வைக்க முடியாது இல்லை, அது ஒரு மாதிரி நம்ம அதனால் அப்படி அப்படியே விட்டுறது. கிட்டத்தட்ட ஒரு 5 பந்தி 5 பந்தி வரும், 6 பந்தி வரும் ஒரு ஒரு நாள். இப்போ ஒருத்தங்க 500 பேருக்கு சாப்பாடு கொடுங்கன்னாங்கன்னா 8 பந்தி 9 பந்தி வரும். 500 பேர் அப்படி சொன்னா, ஏன்னா 300 பேருக்கு சாப்பாடு செய்கிறோன்னா 50 பேர் 60 பேர் சேர்த்து சாப்பிட்லாம். 400 பேர் செய்யணும்னா 70 பேர் 80 பேர் சேர்த்து சாப்பிட்லாம். ஸோ அந்த மாதிரி. நமச்சிவாய். சாப்பிட்டீங்களா? ஓகே, நமச்சிவாய். போயிட்டு வாங்க. ஆமாம், ஏன்னா அன்னதானம் வரத்தை பொறுத்தான். இன்னைக்கு உங்கள்கிட்ட ஓப்பனாக சொல்கிறேன், 150 பேருக்கு தான் இன்னைக்கு. இன்னொருத்தவங்க வரேன்னாங்க. 150 பேர் 300 பேருக்கு சாப்பாடு செஞ்சிட்டோம். 300 350 பேர்கிட்ட சாப்பாடு செஞ்சிட்டோம். இன்னொருத்தவங்க வரேன்னாங்க. திடீர்னு காலையில் அவங்களால வர முடியாத சூழ்நிலை. சார் நான் இன்னொரு நாள் வந்துடுறேன்ட்டாங்க. உங்களுக்கு புரியுதுங்களா? சாப்பாடு செஞ்சிட்டோம் சேர்த்து. அப்படியே யாரும் வரலனாலும் வரலனாலும் நம்ம அந்த 150 பேர் விட மாட்டோம். ஏன்னா ரெகுலராக வர ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க கொடுத்தாலும் கொடுக்கலனாலும் செஞ்சுட்டு தான் இருக்க போகிறோம். இன்னொருத்தவங்க வரேன்றது வரலன்னொடனே சரி பரவாயில்ல அவங்க வரலையா, நம்ம சாப்பாடு செஞ்சிட்டோம் போட்டுடலாம், போடுங்க பார்த்துக்கலாம், அண்ணாமலையார் விட்ட இது பார்த்துக்கலாம் எது வந்தாலும் அப்படின்ட்டு போகிறோம்.
ஃபஸ்ட்டு பந்தி ஃபுல்லாக ஆகிட்டு ரெண்டாவது பந்தி மூணாவது பந்தி வெயிட் பண்ண மாட்டுறாங்க. வெயிட் பண்ணாதானே நம்ம அடுத்தடுத்து எவ்வளோ பேர் என்ன இது நம்ம கடை கடை வந்து நேக்கிறாங்க.
ஆமா.
பாதி பேர் கப்பில் வாங்கிட்டு போகிறாங்க. நம்ம சாமிக்கு பாதி பேர் நைட்டு சாப்பிட்றதுக்கு வேணும், எனக்கு அதுக்கு வேணும் இதுக்கு வேணும்னு சொல்லிட்டு இப்போ கப்பில் பாதி பேருக்கு மேலே வாங்கிட்டு போகிறாங்க.
ம். ம்.
ஹேண்டிகேப்ஸ் நிறைய பேருக்கு வாங்கிட்டு போய் கொடுக்குறாங்க.
இல்ல, இல்லைன்னு சொல்ல முடியாது.
நம்ம சாமிங்களுக்கு இல்லைன்னு சொல்ல முடியாது. பொதுமக்கள்லாம் இல்லைங்க, தப்பாக எடுத்துக்கன்னு சொல்லலாம்.
ஆமாமா.
சாமிங்க வந்து நைட்டு இதையே வச்சு சாப்பிட்டுக்கிறாங்க, கொஞ்சோண்டு சாப்பிட்டு வாங்கிட்டு போகிறாங்க.
ஆமா.
சரி சாப்பிட்டுங்க வாங்கி போங்க போங்க, அதுக்கு போய் என்ன நம்ம சாப்பாடு கொடுக்கறதுக்கு தானே வந்திருக்கிறோம். அப்புறம் இது நிறைய நடந்து வர முடியாத வயசானவங்க ஹேண்டிகேப்புங்க, அவங்களுக்கெல்லாம் பக்கத்தில் இருக்கிற சாமியாருங்க தூக்கு கொண்டு வந்து வாங்கிட்டு போகிறாங்க.
ம்.
நிறைவாக செஞ்சிடணும், எதுவும் இது பண்ணிடக்கூடாது.
ம்.
அதுக்காக கடவுளுக்கு செய்யறது சாமி இது.
ஆமா.
கடவுளுக்கு செய்யறதுல எந்த குறையும் இருக்கக்கூடாது.
ம்.
குறை இருந்துச்சுன்னா நம்ம குறையாயிடுவோம்.
ஆமா.
சொல்றது புரியுதுங்களா? உணவு என்றைக்குமே சொல்கிறேன்,
ம்.
குடிக்கிற தண்ணிலையும் உணவுலையும் கலப்படம் பண்ணுறவன் நல்லா வாழ்ந்ததா சரித்திரமே கிடையாது.
ம். ம்.
தண்ணிலையும் சரி, உணவுலையும் சரி, பாலுலையும் சரி, உட்கொள்கிற பொருளை கலப்படம் பண்ணுறவனுங்க எவனுமே இதுவாக இருக்க மாட்டானுங்க.
ம்.
ஏன்னா அதை பார்த்துட்டே இருப்பாங்க.
ஆ. உண்டி கொடுத்தோம், உயிர் கொடுத்தோம்.
ஆமாம் ஆமாம்.
நம்மளால முடிஞ்ச
ஏன்னா நம்மளை நம்பி தான் அவங்க சாப்பிட்றாங்க.
ஆமா.
கண்மூடித்தனமாக நம்மளை நம்பி தான் சாப்பிட்றாங்க. என்ன சொல்றது சாமி, அந்த நம்பிக்கைக்கு நம்ம கடவுளுக்கு செய்கிற மாதிரி செஞ்சால் மட்டும்தான் ஒரு இதுவாக இருக்கும்.
ம். ம். சரி, இந்த அம்மா சாவித்திரி பாட்டி இல்லையா இப்ப?
சாவித்திரி பாட்டி இறந்துட்டாங்க, 2 வருஷம் ஆகுது.
ஆனா இப்ப வரைக்கும் வீடியோ வந்துட்டு தான் இருக்கு. அவங்க இருக்க
வீடியோ அது வீடியோ எப்பயோ போட்டது தானே.
இல்ல, நான் இப்ப அது அடிக்கடி அவங்க போடுறாங்களா யூடியூப்காரங்க. அந்த மாதிரி இருக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம், யூடியூப் இல்லை இல்லை, இறந்துட்டாங்க, 2 வருஷம் ஆகுது.
இங்க வந்து பார்த்த அப்புறம் வந்து.
இப்போ கை கழுவிக்கணும், போய் கை கழுவி சாப்பிடுங்க.
ಶಿವಮೊಗ್ಗ. ಶಿವಮೊಗ್ಗ ಶಿವಮೊಗ್ಗ ಶಿವಮೊಗ್ಗದಿಂದ ಬಂದೀನಿ.
ಶಿವಮೊಗ್ಗ, ಕರ್ನಾಟಕ ಶಿವಮೊಗ್ಗ.
ಕಾಲ್ನಡಿಕೆಯಲ್ಲಿ ಫುಡ್ಡು ತುಂಬ ಚೆನ್ನಾಗಿದೆ.
ಚೆನ್ನಾಗಿದಾ?
ಟಿಫನ್ ಕೂಡ ಸರಿ ಇರಲಿಲ್ಲ, ಅದೆಲ್ಲ ಫುಲ್ ಊಟ ತುಂಬ ಚೆನ್ನಾಗಿದೆ.
ಚೆನ್ನಾಗಿದಾ?
ಹ್ಞೂ,
ನಾವು ಹೋದವ್ರು ವಾಪಸ್ ಬಂದ್ವಿ.
ಸರಿ.
ತುಂಬ ಚೆನ್ನಾಗಿತ್ತು ಊಟ.
ನಮ ಶಿವ. ಊಟ ಮಾಡಿದ್ದೀರಾ?
ಡೈಲಿ ಮಾಡಿ ಮಾಡಿ ಮಾಡಿ
ಊಟ ಮಾಡಿದ್ದೀರಾ? ಸ್ವಲ್ಪ ಸ್ವಲ್ಪ ಗೊತ್ತು ನನಗೆ ಕನ್ನಡ.
ತುಂಬ ಚೆನ್ನಾಗಿತ್ತು. ಕಾಲ್ನಡಿಕೆ ಹೋಗ್ಬಿಟ್ಟು
ತುಂಬಾ நல்லா ಇರುತ್ತೆ.
ரொம்ப நல்லா இருக்கா?
ತುಂಬ நல்லா ಇದೆ.
சரிங்க.
ಡೈಲಿ ಇರಲ್ಲ, ಡೈಲಿ
டெய்லியும் டெய்லியும்
ಒಳ್ಳೆ ಊಟ ಹಾಕಿದ್ರು.
நல்ல ಊಟವಾ?
ಕನ್ನಡ ಗೊತ್ತಾ?
ಸ್ವಲ್ಪ ಸ್ವಲ್ಪ ಗೊತ್ತು.
Food super food, ಭಾಳ ಚೆನ್ನಾಗಿತ್ತು.
Thank you thank you thank you thank you.
நல்லா
Ishwara ಎಲ್ಲ Arunachala Annamalaiyar blessings.
Arunachal ಸುತ್ತಾಡೋದು. Thanks.
Daily 300 to 400 people
ಹ್ಞೂ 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 ಹ್ಞೂ
ಹಾಕ್ತಾರೆ.
ಮಾಡಿದ್ದಾರೆ, ಊಟ ಹಾಕ್ತಾರೆ.
ಊಟ ಮಾಡ್ತಾರೆ, ಚೆನ್ನಾಗಿದೆ.
ಒಳ್ಳೆ.
ಶಿವಾಯ ನಮಃ, ನಮ ಶಿವಾಯ, ನಮ ಶಿವಾಯ, ನಮ ಶಿವಾಯ.
ಹೌದು.
நிறைய நம்ம சாமிங்களே சாமி, நம்ம சாமிங்களே பக்கத்தில் வாங்கின்னு போகிறேன்னு சொல்லிட்டு போகிறாங்க. டெய்லியும் 50-60 பேருக்கு மேலே வாங்கி போகிறாங்க. பக்கத்தில் தான் வாங்குறாங்களான்னு போய் கேட்டால் ஹேண்டிகேப்புங்க கொடுத்துட்றாங்க. பக்கத்தில் வயசானவங்களுக்கு அப்புறம் கேட்டு கூப்பிட்டு நிறுத்தி, என்ன சாமி யாருக்கு வாங்கி போறீங்கன்னா, சாமி எனக்கு தான் சாமி, நைட்டுக்கு வேணும் சாமி.
நைட்டுக்கு வேணும் சாமி, கோச்சிக்காதீங்க சாமின்றேன். என்ன சாமி நான் உங்களை சொல்றது?
நைட்டு வந்து சாப்பிட்றோமா, நாங்களே கூட வாங்கி சாப்பிடுவோம்.
ஆ ஆ
சாம்பார்லாம் எடுத்துன்னு போவோம்ல, இப்போ சாப்பிடுவோம். நைட்டு தான் சாப்பிடுவாங்க.
ஆ நைட் வரைக்கும் நல்லா இருக்கா?
பக்கத்தில் எதுனா தோசை வாங்கி நல்லா இருக்கு, அதனால தான் வாங்கி வச்சுக்கிறோம்.
நிறைய சாமிங்க நைட்டுக்கு எனக்கு சோறு வேணும் அப்படின்ட்டு வாங்கிட்டு போறாங்க.
ஒயிட் ரைஸு நான் கூட ஒரு நாள் வாங்கிட்டு போய் நைட்டு தான் சாப்பிட்டேன். ஏன்னா அது அந்த டைமுக்கு இங்கே அவ்வளோவா நைட்டில் கிடையாது. கொஞ்சம் நல்லா சாப்பிட்டு
இல்லை நிறைய பேர் டிஃபன் பாக்ஸாக வருது, பார்சல் வர ஆரம்பிச்சிச்சு. சாமியார் நம்ம சாமிங்க பார்சல்.
இப்போ அவங்க கூட ஒருத்தர் சாப்பிட மாட்டார், வந்து வாங்கிட்டு போவார். பார்த்தியா, சைக்கிள் வருவார்,
ம்
அது டிஃபன் எடுத்துன்னு போயிடுவார். இப்போ போய் சாப்பிட்டுட்டு நைட்டுக்கும் சாப்பிடுவார்.
சரி சரி, சாப்பிட்டாங்கன்னா சரி. சரி சாமி பாருங்க.
இருப்பாய் அருணாச்சலா.
குணமாய் பணித்தார் குரு.
அருணாச்சலா கோவை போலெனக்கும் அருளை தந்தனை ஆடுவதும் கடன் அருணாச்சலா. அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா. கண்ணுக்கு கண்ணாய் கண்ணின்றி காணுமே காணுவதெவத்தார் அருணாச்சலா. வானம் இருந்து போல் கவர்ந்தனை விடாமல்.